Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸில் வந்துட்டு ரிங் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குப்பா. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நாமம், அந்த பெருமாளோட நாமம் போட்ட ரிங் இருக்குது. அந்த மாதிரி நிறைய சுவாமி டாலர் இருக்குது, சாய்பாபா ரிங் இருக்குது. அப்புறம் சிங்க முகம் இருக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு ரிங் இருக்குது. அதுக்கப்புறம் கிராஸ் போட்ட மாதிரி அந்த இவெல்லாம் கிறிஸ்துவ மதத்தார் போடுவா பற்றியெல்லாம் அந்த மாதிரி கிராஸ் போட்ட மாதிரி ரிங்கு. அதுலேயே ரெண்டு மூணு மாடல்ஸும் உங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி இது நிறைய ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்கு இப்போது. நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சது. அப்படியே அந்த முகம், அந்த பெருமாளுடைய முகம் அப்படியே. இதெல்லாம் வந்துட்டு கையில் ஆக்சுவலி போட்டிருந்தா வேஷ்டி எல்லாம் கட்டிண்டு ஒயிட் ஒயிட் ஷர்ட் போட்டுண்டா அழகாக நல்லா வெள்ளை வேஷ்டி கட்டிண்டு இந்த மாதிரி நல்லா போட்டுருந்தா ரொம்ப ராயலாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி இப்போ ரிங்ஸ் வந்துட்டு இது ஒரு ராசிக்குரிய ரிங். அது பவழம் வந்து உடம்புக்கு நல்லது, ரத்த ஓட்டம் நன்னா போகும்பா பவழத்தில். ஆக்சுவலி இது எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் கட்டாக இருக்கும். ஸோ அந்த கல்லோட அந்த எஃபெக்ட் நம்ம பாடியில் இறங்கும். இந்த மாதிரி ஆம ரிங் வந்துட்டு ஒரு சில பேருக்கு ரொம்ப அது சக்தி அப்படிம்பா, அதாவது ரொம்ப ராசியான ஒரு இது. அது அவளோட இதை பொறுத்து, ராசியை பொறுத்து மேபி இது நீங்கள் போட்டுட்டேன்னாக்கா கண்டிப்பான முறையில் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது ஐம்பொன் அப்படின்னாலுமே உங்களுக்கு கண்டிப்பாக உடம்புல இருந்தாலுமே ஒரு நல்லது தான். பாடி வந்துட்டு ரொம்ப நல்லது. நிறையா பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு நிறையா கிடைக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறையாவே கிடைக்கும் நமக்கு. அதான் கோவிலுக்கெல்லாம் போனால் ஃபுல்லாக ஐம்பொன் சிலை இருக்குது பற்றியா, அதனால தான் கோவிலுக்கு போனால் நம்மளை அறியாமல் ஒரு நிம்மதி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஐம்பொன் வந்துட்டு நம்ம உடம்புல இருந்தாலுமே நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி ஆக்சுவலி. இந்த மாதிரி நிறைய இருக்குது. யா யானை முகம் இருக்க மாதிரி, விநாயகர் இருக்க மாதிரி, அம்மன் சிலை இருக்க மாதிரி, இது வந்துட்டு மகாலட்சுமி அழகாக ரெண்டு பக்கம் ஆணையோடு உட்காந்துட்டு இருக்க மாதிரி நிறைய குட்டி குட்டியாக அழகாக அந்த இதுலேயுமே அந்த சிலை வடிப்புகள் இருக்க பற்றியெல்லாம் அதெல்லாம் ரொம்ப ராயலாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய முருகன் இருக்க மாதிரி, மயிலில் இருக்க மாதிரி, what ever உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டேன்னா தனியாக உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு திரும்பி கொடுக்குறேன். அந்த நம்பரில் வந்து நீங்கள் இந்த மாதிரி மாடலில் வேணும்னு கேட்டாச்சுன்னா நான் செப்பரேட்டாக உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுவேன் உங்களுக்கு. அப்போ நீங்கள் வந்துட்டு அதை பார்த்துட்டு உங்கள் சைஸ், அதாவது அந்த ஸ்கேலில் வச்சாலே உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி சைஸ் வேணும்னு சொல்லி நீங்கள் ரவுண்ட் பண்ணி அனுப்பிச்சேன்னாக்கா அந்த அதே சைஸுக்கு நாங்கள் திருப்பி உங்களுக்கு இது பண்ணுவோம். எப்படி அனுப்பணுங்கிறத வேணால் உங்களுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் அந்த ஸ்கேலை வச்சுட்டு உங்களோட பழைய பழைய ரிங்கு ஒன்று அதில் வச்சேன்னா தெரியும் கரெக்டாக அந்த அளவு. அந்த அளவு எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சேன்னா அதே அளவில் உங்களுக்கு இது வந்துடும். சிங்க முகம் இருக்க மாதிரி, எல்லா மாடல்ஸ்லேயுமே இருக்குப்பா. உங்களுக்கு என்ன மாடல், சிவலிங்கம் இருக்க மாதிரி இருக்கும், லிங்கமாக இருக்க மாதிரி, அதே மாதிரி சிவன் சிலையாக இருக்க மாதிரி, எந்த வேணுமோ அத்தனை மாடல்லையுமே இருக்குது. இதோட அட்ரஸ்ஸு நான் இதிலேயே கொடுத்துட்டே இருக்கேன், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கான், நான் கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் விட என்னன்னாக்கா இங்கே இந்த கோல்டில் இந்த ஜ- இதெல்லாம் நீங்கள் ரிங்கு நீங்கள் போட்டேன்னாக்கா அது பாட்டுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் அது பாட்டுக்கு கிடக்கும், பக்கா கோல்டு மாதிரியே இருக்கும். அது டெய்லி போட போட இன்னும் ஷைன் ஆகுமே தவிர உங்களுக்கு அது வேறு மாற்றம் எதுவுமே அதில் இருக்காது கண்டிப்பாக. ஸோ நீங்கள் அட்ரஸ் நான் இதில் கொடுத்துருக்கேன், வேணாலும் வாங்கி. அப்படி இல்லையா உங்களுக்கு நான் தள்ளி இருக்கேன் அப்படின்னாக்கா உங்க இதெல்லாம் பாருங்களேன், முகம் எத்தனை அழகாக இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு, பயங்கர ராயலாக இருக்குது பாருங்க, ரொம்ப சூப்பர்பாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கே. அதெல்லாம் நம்ம போட்டுருந்தோம்னா இதே மாதிரி சின்னதாக வேணும், எனக்கு பெருசாக வேண்டாம்னாலும் சின்னதாகவும் கிடைக்கும். இல்லை நான் கொஞ்சம் பெரிய ஆள், கொஞ்சம் நாலஞ்சு இடத்துக்கு போவேன், அதனால பெருசாக தெரியணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி வாங்கி போட்டுக்கலாம். செயின் இருக்குது, இந்த மாதிரி கல் வச்ச ரிங் இருக்குது, ஹாரம் இருக்குது, நெக்லஸ் இருக்குது, பேங்கிள்ஸ் இருக்குது, கல் வச்ச பேங்கிள்ஸ் இருக்குது, மோதிரம் இருக்குது, அண்ட் ஃபேன்சி ரிங்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி மோதிரம் இருக்குது, சாமி டாலர்ஸ் இருக்குது, உங்களுக்கு தோடு இருக்குது, என்ன வேணுனாலும். இதே இப்போ அடுத்தது பாருங்கள், இதில் வந்துட்டு காப்பு, காப்புலேயும் ஏகப்பட்டது இருக்குது, முழுக்குன்னு இருக்கு பாத்து, அந்த மாதிரி காப்பு இருக்குது, சிவலிங்கம் வச்ச காப்பு இருக்குது, சிங்கமுகா காப்பு இருக்குது, அந்த மாதிரி முருகன் டாலர் வச்ச மாதிரி, வேல் இருக்க மாதிரி, என்ன வேணுமோ இங்கே இருக்குப்பா. உங்களுக்கு வேணா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து எப்படி வாங்கணுங்கிறத நான் சொல்கிறேன். And just be happy everyone. Bye. நீங்கள் கால் பண்ணுங்க.